இந்த வீடியோ பார்க்குறவங்களோட கேர்ள் ஃப்ரெண்டோ பாய் ஃப்ரெண்டோ இல்லை உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒருத்தவங்களோ உங்களை விட்டுட்டு போயிட்டாங்களேன்ற வலியை தாங்க முடியாமல் பல வாட்டி செத்துடலான்னு தோணியிருக்கா? ஒரே ஒரு அட்வைஸ் தரேன், தயவு செஞ்சு இந்த லைசால குடிச்சிட்டு செத்துருங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் நான் பேச போகிறத கேட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு சாகணும்னு தோணுச்சுன்னா தாராளமாக. இவங்க யாருன்னு தெரியுமா? திரௌபதி முர்மு. இப்போதான் இவங்க இந்தியாவோட பிரசிடென்ட். ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் இவங்களோட பெரிய பையன் ஒரு ஹெல்த் இஷ்யூஸ்னால இறந்து போகிறாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணில் இவங்களோட சின்ன பையன் ஆக்சிடென்ட்னால இறந்து போகிறாரு. ரெண்டாயிரத்தி பதினாலு இந்த ஒரு வருஷத்தில் மட்டுமே அவங்க ஹஸ்பண்ட், அம்மா, அண்ணனு எல்லாருமே அவங்கள விட்டு போகிறாங்க. ஆனால் மனசுக்குள்ளே எவ்வளோ வலிகள் இருந்தாலும் வேதனைகள் இருந்தாலும் அது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஜார்க்கண்டோட கவர்னர் ஆகுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நம்ம இந்தியாவோட பிரசிடென்ட் ஆகுறாங்க. அவங்க நினச்சிருந்தா ஒரு செகண்ட் தற்கொலை பண்ணி செத்து போயிருக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிருக்கும். ஆனால் அவங்களுக்கும் அவங்களுக்கும் இருக்க ஒரே ஒரு வித்தியாசம் என்ன தெரியுமா? அவங்க கூட அவ்வளோ அன்பாக பாசமாக இருந்த எல்லாருமே அவங்கள விட்டுட்டு போயிட்ட பிறகும் கண்டிப்பாக வாழ்ந்தே தீரணும்னு அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் உங்களை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி எவ்வளோ அவாய்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ அவாய்ட் பண்ணி உங்களை மனுஷனாக கூட மதிக்காத உங்களை விட்டுட்டு போன ஒருத்தவங்களுக்காக நீங்கள் சாகணும்னு நினைக்கிறீங்க. தோணுதா? இப்போ தோணுதா? அவங்களுக்காகவே அவங்க கூட உயிராக இருந்த எல்லாரோட உயிருமே போயிட்ட பிறகும் அவங்களே வாழ்ந்துட்டு இருக்கும்போது என்ன மயிரா கூட மதிக்காத தூக்கி போட்டு போன ஒருத்தவங்க முன்னாடி கெத்தாக வாழ்ந்து காட்டணும்னு தோணுதா? வாழ்ந்து காட்டுவீங்கன்னா சேலஞ்ச் அக்செப்டட்னு கமெண்ட்ல சொல்லிட்டு இந்த மாதிரியே வீடியோஸ்க்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது ஹண்ட்ரட் டேஸ் ஹண்ட்ரட் தாட் சீரீஸில் இன்னைக்கு டே ஃபிஃப்டி நைன், நாளைக்கு டே சிக்ஸ்டியில் ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு மீண்டும் சந்திப்போம்.